இங்கே குருதி கொடை கொடுக்கும் தமிழர் படை என்ற கோட்பாட்டை ஏற்று 12 லட்சத்திற்கு மேலான யூனிட் ரத்தத்தை கொடுத்திருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் நாம் தமிழர் இயக்கம்தான். ஏன் குருதி கொடையை கொள்கையாக கொண்டோம்? எங்கள் இனத்தின் விடுதலைக்காக நாங்கள் ரத்தம் சிந்தி போராடினோம் என்பதை உலகத்தாருக்கு உணர்த்துவதற்காக. சாதி மத வேறுபாடுகளற்ற ஒரு சமதர்ம சமூகத்தை உருவாக்க பாடுபடுகிற பிள்ளைகள் என்ற நோக்கில் சாதிக்கு இரத்த வெறி உண்டு, ஆனால் ரத்தத்திற்கு சாதி வெறி இல்லை என்பதை உணர்த்துவதற்காக பலாயிரக்கணக்கான என் தம்பி தங்கைகள் எந்நேரம் அழைத்தாலும் ஓடிச் சென்று குருதி கொடுத்து உதவி இருக்கிறார்கள். எங்கள் இஸ்லாமிய பிள்ளைகளின் ரத்தம் இந்துக்களின் உடலிலே, இந்துக்களின் ரத்தம் கிறித்தவர் உடலிலே, படையாச்சி ரத்தம் பறையர் உடலிலே, பறையர் ரத்தம் படையாச்சியின் உடலிலே, தேவர் ரத்தம் தேவேந்திரர் உடலிலே, தேவேந்திர ரத்தம் தேவர் உடலிலே. நாங்கள் ஒரே ரத்த சொந்தங்கள், ஒரு தாய் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள் என்பதை உணர்த்துவதற்கு நாங்கள் ரத்தத்தின் ரத்தமான இன சொந்தங்கள். இங்கே கூடியிருக்கிற நாங்கள் எல்லாம் இரத்த உறவு மட்டுமல்ல, லட்சிய உறவு கொண்டவர்கள்.